இது பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி செடி. இது வந்து கொடி மாதிரி அப்படியே வந்து படர்ந்து வளருது இந்த இடத்துல. இந்த செடியை வந்து முன்னாடிலாம் எனக்கு கண்டுபிடிக்க தெரியாது, இன்றைக்கி தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கரிசலாங்கண்ணியில் வந்து நிறைய விதை இருக்கிறத நான் பார்த்தேன். சரி நம்மளும் வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு போயிட்டு தொட்டியில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்ருக்கேன். அதனால் வந்து இந்த விதையெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த விதை பாருங்கள், அப்படியே சப்ஜி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியே இருக்குது. சர்பத்துலலாம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சம் மைல்டாக ஒரு சுற்று பெருசாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விதை இன்றைக்கி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த விதை இன்றைக்கி கிடச்சிருக்கு. இந்த விதையை வந்து நம்ம வீட்டில் தொட்டியில் வளர்த்து அந்த இலையை வந்து கசக்கி தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் அந்த மாதிரி தலைக்கு வந்து நேரடியாக இந்த இலையை பிச்சுட்டு கல்லில் வச்சு கசக்குனா அப்படியே டை மாதிரி அப்படியே ஒரு வரும். அந்த கசக்கி எடுத்தோம் அப்படின்னா அதை வந்து அப்படியே தலையில் தேய்ச்சி குளிச்சிருவாங்க. நேச்சுரல் ஹேர் டை அந்த மாதிரி தான் இதை சொல்லுவாங்க. அதனால் நம்மளும் வந்து இது மாதிரி பண்ணலாம், வீட்டுக்கு போய் செடி வளர்த்து அப்படின்னு நான் விதை தான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஓகே, வீட்டுக்கு போயிட்டு நான் தொட்டியில் வளர்க்கும்போது காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பழைய காலத்து திங்ஸ் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய மாமியாரோடைய அப்பா வந்து விவோவாக இருந்திருக்காங்க. அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் வந்து இன்றைக்கி நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க யூஸ் பண்ண திங்ஸில் பார்த்திங்கன்னா இது வந்து டெய்லியும் யூஸ் பண்ணுற ஒரு கட்டை. இந்த கட்டையை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்ட போது ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. இது வந்து என்னென்னா ஸ்கேல் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஸ்கேல் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பிளாஸ்டிக்கில் மர ஸ்கேல் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஒரு அடி அரை அடின்னு. அந்த ஸ்கேல் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து இது மாதிரி தான் இந்த கட்டையை வச்சு தான் கோடு போடுவாங்களாம். ரெக்கார்ட்ஸ்லாம் நிறைய பண்ணுவாங்க இல்லையா, விவோ அப்படின்னா அவங்க ரைட்டிங் ஒர்க்லாம் ஆஃபீஸ் ஒர்க்லாம் நிறைய பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அந்த அக்கௌண்ட்ஸ் நோட்டுக்கெலாம் வந்து இந்த கட்டையை வச்சு தான் கோடு போடுவாங்களாம். இது வந்து ஸ்கேல் அப்படின்னே தான் சொல்கிறாங்க, அதுக்கு பேரே அப்படி தான் சொல்கிறாங்க, கோடு போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. எவ்வளோ ஒரு உருட்டு கட்டை மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வச்சு தான் யூஸ் பண்ணாங்கன்னு தெரிஞ்சப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
அவங்க என்னோடய மாமியாருக்கே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 75 வயசாகுது. அவங்க அப்பாவுக்கு அப்படின்னா அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ ஒரு 100 வருஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க விவோவாக இருக்கும்போது யூஸ் பண்ண திங்ஸ். இது பார்த்திங்கன்னா பேனான்னு சொன்னாங்க. இதை வச்சு எப்படிடா எழுதுவாங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து மைய இங்கை வந்து ஒரு சின்ன ஒரு இதில் ஊற்றிட்டு அதை தொட்டு தொட்டு தான் எழுதுவாங்களாம். அது மாதிரி எழுதுறதுக்கு அந்த முன்னாடி முனையில் பாருங்கள் ஒரு உருண்டையாக பால் மாதிரி இருக்குது. அந்த பாலில் இங்கை தொட்டு தொட்டு எழுதுவாங்களாம். அப்படி எழுதுவாங்கன்னாங்க. எனக்கு இதெல்லாம் ஆச்சரியமாக இருந்துச்சு இதை வந்து பேனான்னு சொல்லும்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெட்டி. இந்த பெட்டி பார்த்திங்கன்னா செம்ம வெயிட்டு, ஆனால் ரொம்ப குட்டியான பெட்டி. இந்த பெட்டியில் பார்த்திங்கன்னா கைப்பிடி, அந்த பூட்டு போடுற இடம்லாம் வந்து பித்தளையிலே இருக்குது. ரொம்ப பழைய காலத்து பெட்டி, அதனால் கலர்லாம் மங்கி போயிருக்கு. உள்ளார எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஆனால் வெயிட்டு, கொஞ்சம் கூட பெட்டி டேமேஜே ஆகலை. மரம்லாம் அரிச்சு போய் ஒரு மாதிரி வீணாக போயிடும்ல, அந்த மாதிரிலாம் ஆகவே இல்லை. ரொம்ப அப்படியே வந்து பழசாக மட்டும்தான் ஆயிருக்கே ஒழிஞ்சு டேமேஜுங்கிறது எதுவுமே இல்லை. உள்ளார பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரேக்ஸாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து ஓரணா ரெண்டணா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, 3 காசு 5 காசு இந்த மாதிரி குட்டி காசுலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து தனித்தனி ரேக்காக யூஸ் பண்ணுவாங்களோ என்னவோ அந்த மாதிரி இருந்தது. உள்ளாரையும் பார்த்தீங்கன்னா அந்த மிடில் பார்ட்டை மட்டும் தனியாக தூக்கிடலாம் அப்படி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஓரத்தில் ஒரு சின்ன ரேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ரேக்கில் இருக்க மூடி வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கைப்பிடி மாதிரி குட்டியாக ஒன்று வச்சுருக்காங்க. அதை பிடிச்சி 2 விரலால் தான் தூக்கணுமா. அப்புறம் அதை மூடிக்கு வந்து ஸ்டாண்டு மாதிரி நிற்கிறதுக்கு 2 பக்கமும் குட்டியாக ஆணி அடித்து வச்சுருக்காங்க. அந்த ஆணி மேலே அழகாக அது உட்காந்துக்குது. சூப்பராக இருந்தது, வித்தியாசமாக. அதுக்கப்புறம் உள்ளார பார்த்தீங்கன்னா அந்த காலத்து காசுலாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. உள்ளார இதுக்கு அடியில் வந்து மிடில் பார்ட்டை மட்டும் தூக்கணுன்னா உள்ளார பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாகவே உள்ள அடியில் பெட்டி எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்கோ அந்த ஹைட்டுக்கு உள்ளே நிறைய ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை சோழி கொஞ்சம் வச்சுருந்தாங்க, முத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த சோழி. அது எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல, அதில் இருந்துச்சு, நானும் அங்கேயே வச்சுட்டேன். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதை எடுத்தோன்னே உள்ளார பாருங்கள் ஃபுல்லாக அவ்வளோ பிளேஸு. ஒருவேளை பெரிய காயின் காசு இந்த நோட்டு காசெல்லாம் அதுக்குள்ளே வச்சுப்பாங்க போல இருக்குது. கடைங்களில் இன்னமுமே ஒரு சில கடைங்களில் இந்த மாதிரி கல்லா பெட்டி வச்சுருந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போல்லாம் வந்து ட்ரா மெத்தடில் வந்துருச்சு. 20 காசு, 10 காசு, 5 காசு, இந்த காசுலாம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 5 காசு வரைக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 5 காசு, 10 காசு, 20 காசு அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஓரணா ரெண்டனாலாம் எனக்கு தெரியல, நான் பார்த்ததில்ல. பார்த்ததில்லனா பார்த்துருக்கேன், யூஸ் பண்ணதில்லை. 5 காசு வந்து நான் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்டு அந்த மாதிரி படிக்கும்போது நான் யூஸ் பண்ண ஒரு ஞாபகம் இருக்குது. தேர்டு செகண்ட்லாம் படிக்கும்போது 5 காசு 10 காசுலாம் நான் செலவு பண்ணியிருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழமையான திங்ஸை தான் வந்து நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். பழைய காலத்து காசு வந்து நிறைய வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் சூப்பரான கண்டென்ட்டோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye bye all. Thanks for வாட்சிங். பாய்.